நன்றியான Sridharan brother, God bless you. Daisy sister, God bless you. கர்த்தர் தாமே உங்களை குடும்பமாய் ஆசீர்வதிப்பாராக, உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். உங்கள் பொருளாதாரத்தில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை நான் பேசுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினாலே உங்கள் பொருளாதாரம் எல்லாம் பெருகட்டும். மீண்டும் கடன் இல்லாத அந்த வாழ்க்கைக்குள்ளே சீக்கிரமாக வந்துடுவீங்க. ஆமேன், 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 ஆமேன். ஆமாம், கையை தட்டி விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளுங்க. மீண்டும் கடன் இல்லாத வாழ்க்கைக்குள்ளே மறுபடியும் கர்த்தர் உங்களை குயிக்காக கொண்டு வந்துடுவார். ஆமேன். ஆமாம், கணவன் மனைவி சேர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒருமனப்படுங்க. ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தை நடத்த நீங்கள் பலம் தாங்க, மறுபடியும் நாங்கள் கடன் படக்கூடாது. தேவனுடைய ராஜ்யத்துக்கு கொடுக்கறதுலேருந்து எல்லா விஷயத்திலையும் ஆமாம், ஒளிவு மறைவே இல்லாமல் சேர்ந்து தான் கட்ட முடியும், சேர்ந்து தான் கெட்டணும். அதுக்கு தான் சேர்த்துருக்கிறார். ஆமாம், தனி சுயேட்சையாக செயல்படக்கூடாது. ஆமாம், ஆணாதிக்கம் செயல்படக்கூடாது, பெண்ணாதிக்கம்லாம் செயல்படக்கூடாது. கணவன் மனைவியும் சேர்ந்து ஆமாம் ஒரு மனமாக தான் வீட்டை கட்ட முடியும். ஆமாம், புத்தியுள்ள ஸ்திரீ கட்டுறதுல இங்கே அடிபட்டு போயிடும். உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் சேர்ந்து தான் கெட்டணும், ஒளியும் மறைவே இல்லாமல் வாழணும். ஆமாம், மறுபடியும் சொல்கிறேன், ரெண்டு பேருக்குள்ள ஒளியும் மறைவு எப்போ வருதோ அப்போல்லாம் உங்களுக்கு அடி விழும். கரெக்டாக? ரெண்டு பேருக்குள்ள ஒளியும் மறைவு வரும்போது நீங்கள் அவர்கிட்ட அதை மறைக்கும்போது, அவர் உங்ககிட்ட அதை மறைக்கும் போதெல்லாம் பிரச்சனை, கடன், சண்டை. உங்களை கொண்டு சண்டை இல்லை, வெளியிலேருந்து பிரச்சனை. உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும்போது எல்லாம் வெளியிலேருந்து பிரச்சனை. உங்களுக்குள்ள பூகம்பம் கிளம்பாது, வெளியிலேருந்து பிரச்சனை, வெளியிலேருந்து நெருக்கம், வெளியிலேருந்து போராட்டம். அதுலேருந்து தேவன் உங்களை விடுவிக்கிறார். ஆமென். பார்த்த மாதிரியே சொல்கிறாரு, நான் பார்க்கல, தலைவர் பார்த்துருக்கிறாப்புல. ஆமாம், சொல், என் பிள்ளைகிட்ட சொல்லுன்னார். மறுபடியும் சொல்கிறேன், நான் பெரிய தீர்க்கதரிசியே கிடையாது, அப்பா உங்களை ரொம்ப நேசிக்கிறார். ஆமேன். ஆமாம், இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, அந்த வார்த்தையெல்லாம் சும்மா கெஸ்ஸிங்கில் அடிக்க முடியாது. மறுபடியும் சொல்கிறேன், கெஸ்ஸிங்கில் அடிக்கவே முடியாது. அது இடிச்சிரும், எங்கேயா போய் முட்டிரும். நம்ம பிரதர் தானே, நம்ம பிரதர் சொன்னால் அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படிலாம் கிடையாது. உள்ளதை சொல்லலைன்னா அது சும்மா தேவ சமூகத்துலேருந்து சும்மா நேரப்போக்கு பேசுனா அடுத்து வார்த்தை வராது. ரொம்ப முக்கியம். அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்துருங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாமல் எந்த தப்பையும் செய்யாதீங்க. ஒரு பொருள் வாங்கினா கூட ஆமாம், நிறைய நேரம் வீட்டுக்கு தெரிய சுயமாகவே சாப்பிட்டுட்டு வந்துடுறது. அதெல்லாம் இயேசு நாமத்தினால மாற்றுங்க. ஆம், ஒவ்வொரு முறை சாப்பிடும் போதும் இந்த சாப்பாடு என் மனைவியை விட்டுட்டு நான் சாப்பிட்றேங்கிற உணர்வு வரட்டும். ஆமாம், உறுத்தலையா மிஸ்டர் உங்கள் இருதயம் அப்படின்பாங்க இல்லையா? சாப்பிடும்போது ஆமாம், நல்ல ருசியுள்ள பதார்த்தத்தை வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சு. இன்றைக்கி சூப்பராக ஒரு சாப்பாடு சாப்பிடும்போது உங்கள் மனசு உங்கள் மனைவியை நினைக்கட்டும், பிள்ளைகளை நினைக்கட்டும். ஆமாம், சில நேரங்களில் கண்ணை மறைச்சிருது பிரதன்றீங்களா? அன்பு இருக்குது, பாசம் இருக்குது. சில நேரங்களில் ஆமாம், பசி வந்தால் நீயாவே இருக்க மாட்டேன்ன மாதிரி கண்ணை மறைச்சிருது. அது எல்லாத்தையும் தேவன் மாற்றுவார். ஆமேன், ஆமேன். சின்ன சின்ன ஒளிவு மறைவு கூட இல்லாமல் ஓப்பன் ஹார்ட்டாக இருங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவீங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பிள்ளைங்க சூப்பராக ஆயிடுவாங்க. அப்படியே நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். பொருளாதாரத்தில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை கர்த்தர் கொடுப்பாராக. உங்கள் தேவையெல்லாம் கர்த்தர் சந்திப்பார்கள். குறைவுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்குவார். ஆமேன், ஆமேன். அப்படியே நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன், ஆமேன். உங்கள் தேவைகள் எல்லாம் கர்த்தர் சந்திப்பார்கள். குறைவுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவேற்றுவார்கள். Okay, God bless you. ரெண்டு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து எதிர்கால படிப்பு காரியங்கள் எல்லாம் தேவன் சந்திப்பார். God bless you. கர்த்தர் நல்லவர்.